தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான வீடியோ பதிவு குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் சற்று முன் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதில் அனைத்து மக்களுக்குமான ஒரு அழைப்பு கோரிக்கையை விடுத்திருக்காரு. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை விராதனூரில் ஆனி இருபத்தி ஆறு, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கான ஒரு மாபெரும் மாநாடு ஒன்று நடத்த இருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரிமை மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு தலைப்போட உழவர் பாசறை நடத்தக்கூடிய இந்த மாநாட்டை நம்ம மிகப்பெரிய அளவுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் காணொலியை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடு மாடுகள் இருக்கிற அந்த இடத்துல இருந்தே அவர் பதிவு செய்து வெளியிட்டிருக்காரு. அதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்துவதற்கான காரணம், மேய்ச்சல் நிலத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அவர்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்க விடுவதில்லை. இந்த மலைப்பகுதிகளில் வரும்போதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் அது உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதும், இன்னும் ஏகப்பட்ட ஒரு சில சித்திரவதைகள் நடத்துகிற அளவுக்கு பல வேலைகளை பார்ப்பதாக தகவல்கள் வந்துட்டு இருந்தது. நிறைய காணொலிகள் வெளிவர வெளிவர இதற்குன்னு பேச யார் வருவா? முதல்ல இதை ஒரு பிரச்சனையாக யாராவது கவனிப்பாங்களா? ஆடு மாடுகளுக்கு ஏதோ ஒன்று நடக்குது, அதை மேய்க்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதெல்லாம் யாராவது கவனிப்பாங்களான்னும் போது அதற்காக நான் மாநாடே நடத்துவேன் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் செய்திருக்காங்க. குறிப்பிட்டு இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு வந்து மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை தான். இது அரசு வந்து எதுவும் நமக்காக ஒதுக்கி இங்கெல்லாம் நீங்கள் மேய்த்து கொள்ளணும், நீங்கள் மேய்க்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நம்ம மேய்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை. அந்த விஷயத்தை கூட நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறத ஒரு உணர வைக்கக்கூடிய ஒரு மாநாடு தான் இது. அதாவது வாயில்லா ஜீவன்களுக்காகவும் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தியிருக்கு அப்படின்னா வரலாற்றிலே இப்படி ஒரு சம்பவத்தை நமக்கு தெரிந்து எந்த ஒரு கட்சியும் முன்னெடுத்ததும் கிடையாது, இனியும் முன்னெடுக்க மாட்டார்கள். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இதை வெளியிட்டதிலிருந்தே திராவிடர்களிடமிருந்து எக்கச்சக்க வசைவு. சீமான் அவர்கள் வந்து கற்காலத்துக்கு கொண்டு போயிடுவார், இப்போ பார் ஆடு மாடுகளுக்காகலாம் மாநாடு எவனா நடத்துவானா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆடு மாடு நடத்துகிறவன் கேட்குற எல்லாருமே அண்ணன் சீமான் அவர்களை கேட்பது போல் அவர்கள் பால் குடிப்பவர்கள், அது மாதிரி பார்த்திங்கன்னா நெய் சாப்பிட்றவங்க, ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்க, மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க, ஈரல் சாப்பிட்றவங்க, பல பேர் சுவரொட்டி வேணும்னு போயிட்டு கால் கிடக்க நிற்கிறவங்க, அவர்கள் அனைவருமே இதற்கு எதிர்ப்பாக பேசுகிறாங்கிறது தான் மிகப்பெரிய கேலி கூத்து. அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த மாபெரும் இந்த உரிமை மாநாடு வெற்றியடையணும் அப்படிங்கிறத நம்ம பகுதி சார்பாக சொல்லிக்கிறோம். அதே நேரத்தில் அனைவரும் மதுரையில் சந்திப்போங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.